Hi friends, welcome to Kaniyin veedu. இன்றைக்கி நம்ம சேனலில் கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு வைக்க போகிறோம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் கட் பண்ண பாவக்காயை சேர்த்திக்கங்க. பாவக்காய் கருகு விடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாவக்காயை இந்த அளவுக்கு வறுக்கணும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கங்க. இதில் பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்திக்கங்க. கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கலாம். முழுசாக சேர்த்தும் போது புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நாலு பல் பூண்டு சேர்த்திக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கங்க. இதை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பச்சை வாசனை போகணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க. இதையும் ஒரு டைம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட நம்ம வதக்கி வச்ச பாவக்காய் சேர்த்திக்கலாம். பாவக்காயில் மசாலாவெல்லாம் கோட்டாகிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இதில் கால் மூடி துருவன தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம்.
இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்தும் போது பாவக்காயில் இருக்கிற கசப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.